வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
கரூர் மாவட்டத்தில் கோடை வெப்பத்தை தணிக்கும் விதமாக மாவட்ட பாஜ சார்பில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. கரூர் மதுரை ரோட்டில் உள்ள பாஜ அலுவலகம் முன்பு அமைக்கப்பட்ட நீர்மோர் பந்தலை மாவட்ட பாஜ தலைவரும் கரூர் லோக்சபா தொகுதி வேட்பாளருமான செந்தில்நாதன் தொடங்கி வைத்தார். பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகளுக்கு நீர்மோர், தர்பூசணி, இளநீர் மற்றும் நுங்கு வழங்கினர். மாநில மகளிர் அணி துணைத் தலைவர் மீனா வினோத்குமார் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம், கடம்பூர், கேர்மாளம், ஆசனூர், தாளவாடி, ஜீரகள்ளி, தலைமலை, பவானிசாகர், விளாமுண்டி, டி என் பாளையம் ஆகிய பத்து வனச்சரகங்களில் மழை இல்லாமல் கடந்த இரண்டு மாதங்களாக கடும் வறட்சி நிலவுகிறது. வனவிலங்குகள் தண்ணீர் தேடி கிராமங்களை நோக்கி படையெடுக்க துவங்கின. இதனால் வனவிலங்குகள் மனித மோதலால் உயிரிழப்புகள் ஏற்படுகின்றன. வனத்தை விட்டு வனவிலங்குகள் கிராம பகுதிகளுக்குள் புகாமல் தடுக்கும் நடவடிக்கையை வனத்துறை எடுத்துள்ளது. இதன் ஒரு பகுதியாக வனங்களில் உள்ள தண்ணீர் தொட்டிகளில் லாரிகள் மூலம் தண்ணீரை கொண்டு சென்று நிரப்பும் பணி தொடங்கியது. இதன் மூலம் வனவிலங்குகளுக்கு குடித்தண்ணீர் பற்றாக்குறையை போக்குவதோடு மனித விலங்குகள் மோதல் நடைபெறாமல் தடுக்கவும் நடவடிக்கை மேற்கொண்டதாக வனத்துறையினர் கூறினர். நீலகிரி மாவட்டம் முதுமலை புலிகள் காப்பகம் நெலக்கோட்டை வனச்சரகம் சார்பில் கோடை வெயிலின் தாக்கத்திலிருந்து வனங்களை பாதுகாப்பது மற்றும் வனங்களை பாதுகாப்பதில் மக்களின் பங்களிப்பு குறித்து கோவை விடியல் கலைக்குழு மூலம் விழிப்புணர்வு கலை நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகிறது. வனச்சரகர் கணேசன் தலைமையில் மக்கள் அதிகம் கூடும் இடங்களில் தப்பாட்டம், ஒயிலாட்டம், தெரு நாடகம் மற்றும் பறை இசை மூலம் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை புலிகள் காப்பக வனத்துறையினர் செய்தனர்.
நம்ம அழகா ஒரு மரத்துல கூடு கட்டி சந்தோஷமா வாழ்ந்திருந்தோம்.
அப்படியாம்மா? அம்மா சரிம்மா, இப்ப இந்த அழகான காட்டுல எங்களுக்கு பசிக்குதுமா, அதனால ஏதாவது காய்கனிகள் இருந்தா வாங்கி கொடுங்கம்மா.
ஆ, சரி சரியா, நம்ம சந்தோஷமா இருந்தோம்ல, அந்த மரத்துல தேடி போவோம். நம்மளுக்கு நிறைய காய்கனி எல்லாம் கிடைக்கும். சரியா, போலாமா?
சரிம்மா, போலாமா.
அந்த கலப்பாட்டியோட பல ராகமெல்லாம், அந்த கலப்பாட்டியோட பல.
ராகமெல்லாம் பட்டாக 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 ஒலிக்க போகுது. எங்க பண்டாட்ட வளர்க்க போகுது. அன்பு கலந்திரும் அன்னை, அன்பு கலந்திரும் ஐயா, அன்பு கலந்திரும்.
ஊரை சுற்றி நாட்டை சுற்றி பறந்திடுவோம் நாங்கள்.
சிட்டுக்குருவிகள் நாங்கள் சிறகடி போனாங்க, நாட்டை சுத்தி வீட்டை சுத்தி சிறகடி போவாங்க. பறந்திடுவோம். நானே நன்னே நானே நன்னே தன்ன நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே தந்தான தந்தா தந்தானே தன தந்தானே ஆன நன்னே நானே நன்னானே.
புதுச்சேரியில் நாற்பத்தி ஆறு அரசு பள்ளிகள் உட்பட நூற்று ஐம்பத்தி ஐந்து பள்ளிகளைச் சேர்ந்த மாணவர்கள் பிளஸ் டூ பொதுத் தேர்வு எழுதினர். இதில் ஐம்பத்தைந்து பள்ளிகள் நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்றன. மடுகரையில் உள்ள வெங்கடசுப்பா ரெட்டியார் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் எழுபத்தி எட்டு மாணவிகள் தேர்வு எழுதி நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்றனர். மாணவி நித்யா ஐநூற்று ஐம்பத்தி இரண்டு மதிப்பெண் பெற்று முதலிடம் பெற்றார். பிரீத்தி ஐநூற்று இருபத்தி மூன்று பெற்று இரண்டாம் இடம், ஹேமஸ்ரீ ஐநூற்று பதினேழு பெற்று மூன்றாம் இடம் பிடித்தார். ஒட்டுமொத்தமாக புதுச்சேரியில் நாற்பத்தி ஆறு அரசு மேல்நிலைப் பள்ளிகள் உள்ளன. இதில் இந்த ஒரு பள்ளி மட்டுமே நூறு சதவீத தேர்ச்சி பெற்றுள்ளது.
எங்கள் ஸ்கூலு வந்து எழுபத்தெட்டு பசங்களை அனுப்பி எழுபத்தெட்டு பசங்களும் பாஸ் ஆகியிருக்காங்க ஹண்ட்ரட் பர்சன்ட்டு. ஃபஸ்ட்டு மார்க் வந்து நித்யா ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு, செகண்ட் மார்க் வந்து பிரீத்தி ஐநூற்றி இருபத்தி ரெண்டு, தேர்ட் மார்க் வந்து ஹேமஸ்ரீ ஐநூற்றி பதினேழு. நாங்கள் மொத்தம் அனுப்புனது எழுபத்தெட்டு பேர். இந்த ஹண்ட்ரட் பர்சன்ட் எடுக்கிறதுக்கு காரணம் எங்களுடைய ஸ்டாஃபு, இங்கே வேலை செய்கிற அத்தனை ஊழியர்களுமே தான். ஏன்னா எல்லாருமே ஒரே குடும்பமாக ஒர்க் பண்ணாதனால தான் இந்த ரிசல்ட் எங்களால் எடுக்க முடிஞ்சிச்சு. அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கிராமப்புறத்தில் ஒரே ஒரு பள்ளி தான் எடுத்திருக்கு, அது இந்த பள்ளிங்கிறதுல எங்களுக்கு பெருமை. இது ரெண்டாவது தடவையாக இந்த ஹண்ட்ரட் பர்சன்ட்டை நாங்கள் எடுத்திருக்கோம். அதை நினச்சி பெருமைப்படுறோம்.
கோவை மாவட்டம் பொள்ளாச்சி பகுதியில் தென்னை விவசாயத்தில் நோய் தாக்குதல் உள்ளிட்ட பல்வேறு காரணங்களால் விளைச்சல் இல்லை. தேங்காய்க்கு உரிய விலையும் கிடைக்கவில்லை. இதனால் பொள்ளாச்சி, நெகமம், ஆனைமலை விவசாயிகள் கல் இறக்கி விற்பனை செய்கின்றனர். தடையை மீறி கல் இறக்கி விற்பனை செய்யும் விவசாயிகளை போலீசார் கைது செய்கின்றனர். இதை கண்டித்து விவசாயிகள் பலகட்ட போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். வேட்டைக்காரன் புதூரை சேர்ந்த விவசாயி பாலசுப்ரமணியம் கையில் கட்டுக்கம்பிகளை விலங்கு போல் கட்டிக்கொண்டு கல் இறக்க அனுமதி வழங்கக் கோரி சப் கலெக்டரிடம் மனு அளித்தார்.
ஆறு வருஷமா தென்னையிலிருந்து பதநீர் நீராக இறக்கிட்டு தான் இருக்கேன். கண்ணும் கொஞ்ச நேரம் இது அழுத்த என்னுடைய விவசாய பூமி வந்து நான் மூணு வருஷத்துல இந்த மாதிரி வரும்போது என்னுடைய மனநிலை ரொம்ப பாதிச்சதுனால நான் என்னுடைய விவசாய.
பூமி வித்துட்டு கேரளா போலான்ட்டு இருக்கிறோம் மேடம். கொஞ்சம்
இப்போ விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்களா?
விவசாயம் பண்ணிட்டு இருக்கோம் மேடம். தண்ணி கடுமையான வறட்சிங்க, தண்ணி இல்லைங்க. அதனால நான் விவசாய பூமி வித்துட்டு கேரளாவில் போய் சுதந்திரமா ஒரு தென்னை மரத்தை வந்து கல் கட்டி ஒரு வாழ்வாதாரத்தை எல்லாம் இருக்கேங்க. தென்னையிலேருந்து கல்லும் பதநீரும் நீரா மூன்றையும் கட்டி வித்துட்டு இருக்கிறேன். என்னுடைய வருமானம் தினந்தோறும் ஒரு நானூறுரூவா வருதுன்னா நான் இயற்கை முறையில் விவசாயம் பண்றதுனால அந்த காசை எடுத்து அப்படியே விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறேன். இந்த நிலையில வந்துட்டு தமிழக முதலமைச்சர் மூன்றாண்டு காலத்துல வந்து உலகத்தை சுத்துறேன்னு சொல்லிட்டு இந்திய விவசாயிகளை வந்து பாழாக்கிட்டு இருக்கிறாருங்க. இந்த தென்னை வந்து காவல்துறை வைத்து துப்பாக்கியால சுட்டு உங்களுக்கு கல்லால் அடித்து என்னுடைய தென்னை மரங்கள் வந்து பட்டு போயிடுச்சுங்க. இருபதுக்கும் மேற்பட்ட தென்னை மரங்கள் இப்போ பட்டு போயிருக்குது. இந்த நிலையில வந்துட்டு என்னுடைய வாழ்வாதாரம் ரொம்ப கேள்விக்குறியா இருக்குது. இப்போ வந்துட்டு கடும் வறட்சி நிலவிட்டு இருக்கிற நேரத்தில் வந்துட்டு முதல் அல்ல நிறைய விவசாயிகள் தென்னை மரத்துக்களை வந்து வெட்டிட்டு இருக்கிறாங்க. பொள்ளாச்சி ஏரியாவில் விறகுக்காக வித்துட்டு இருக்கிற இந்த சூழ்நிலையில முதலமைச்சர் வந்து கோடை சுற்றுலான்னு சொல்லிட்டு கொடைக்கானல் போறதெல்லாம் எங்களை போன்ற விவசாயிகளுக்கு ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்திட்டு இருக்குதுங்க. அதாவது ஒரு ஒரு கிலோ எலுமிச்சம்பழம் முந்நூறு ரூபாய்க்கு விற்கிது. தேங்காய் பார்த்தீங்கன்னா இரநூறு கிராம் தான் வரும், ஆறு ரூபா அஞ்சு ரூபாய்க்கு தான் போயிட்டு இருக்குது. இதனுடைய வாழ்வாதாரத்தை எல்லாம் வந்து பார்க்காத முதலமைச்சர் வந்து சுற்றுலா போகிறது எங்களை போல விவசாயிகள் கடுமையாக பாதிச்சுட்டு இருக்கிறோம். இந்த எல்லாம் வந்துட்டு நாங்கள் வந்துட்டு அரையடி வித்தியாசத்தில் கேரளாவில் கல் கட்டி அந்த மாநில அரசு விவசாயிகளை வந்து ரொம்ப ஊக்குவிச்சுட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா என் மேலே இப்போ வந்து இந்த மாதத்துலேயே ரெண்டு கேஸு. அதனால என்னுடைய விவசாய பூமி வந்து கலெக்டர் பொள்ளாச்சி சப் கலெக்டர் கேட்டால் என்னுடைய விவசாய பூமி வந்து விற்று கொடுங்க, எனக்கு வந்து வீட்டு மனை பட்டாவா விற்று கொடுங்க, இதை நான் வித்துட்டு போய் கேரளாவில் போய் விவசாயம் பண்ணி என்னுடைய வாழ்வாதாரத்தை தேடிக்கிறேன், தமிழ்நாட்டில் ஒரு சுதந்திரம் இல்லாத ஒரு வாழ்க்கையா வாழ்றேன்ட்டு இந்த மாதிரி எனக்கு ஜெயில் தண்டனை கொடுக்காதீங்க, அஞ்சு லிட்டர் கல் வித்தான்னு சொல்லி என் மேலே வழக்கு போட்டு என்னை ரிமாண்ட் பண்ணி என்னுடைய குடும்பத்தை சீரழிக்காதீங்க. நாங்கள்லாம் இப்போ விவகாரத்தை செய்கிற கண்டிஷனில் எங்களுடைய வாழ்வாதாரம் போயிட்டு இருக்குது. ஆகவே தமிழக முதலமைச்சர் அவர்கள் அரையடி வித்தியாசத்தில் கேரளாவில் போர்டு போட்டு கல் வித்துட்டு இருக்கிறோம். அந்த எல்லாம் பார்க்காம எங்க மீது வழக்கு போட்டு காவல்துறையை வைத்து வடகொரிய ஆட்சி நடத்தி கொண்டிருக்கும் முதலமைச்சர் மீது நாங்கள் விவசாயிகள் வரும் தேர்தலில் கடுமையாக புறக்கணிப்போம். வடகொரிய ஆட்சி நடத்தும் ஸ்டாலினை வந்து முழுமையாக அகற்றுவோம் இந்த தமிழ்நாட்டிலிருந்து என்பதை உங்கள் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். இதே நான் வந்து பீர் இப்போ பீர் கம்பெனி இப்போ பார் ஓபன் பண்றேன்னு சொன்னா மறுநாள் லைசன்ஸ் கொடுக்கும் தமிழக முதலமைச்சர் முதலமைச்சர் விவசாயிகள் மட்டும் ஏன் புறக்கணிக்கணும்? என்ன காரணம்? நாங்கள் என்ன உங்களுக்கு பாவம் செஞ்சோம் சொல்லுங்க. அதாவது இந்த முதலமைச்சர் வந்து வரும் தேர்தலில் வந்து வடகொரிய ஆட்சியை அகற்றாமல் நாங்கள் விவசாயிகள் ஒன்றிணைந்து தமிழ்நாடு முழுவதும் இவருக்காக எதிராக போராடுவோம் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன்.
தஞ்சை மேம்பாலம் அருகில் பார்வைத்திறன் குறையுடையோருக்கான அரசு மேல்நிலைப் பள்ளி உள்ளது. இப்பள்ளியில் மாணவர்கள் முப்பது பேர் பிளஸ் டூ பொதுத் தேர்வு எழுதினர். அனைவரும் தேர்ச்சி பெற்றனர். பள்ளியின் தேர்ச்சி நூறு சதவீதமாக உள்ளது. இப்பள்ளி எட்டாவது ஆண்டாக தொடர்ந்து நூறு சதவீதம் தேர்ச்சியடைந்து வருவது குறிப்பிடத்தக்கது. மாணவி தீபலட்சுமி நானூற்று அறுபது மதிப்பெண் பெற்று பள்ளியில் முதலிடம் பிடித்தார். நவீன்குமார் நானூற்று ஐம்பத்தி ஐந்து மதிப்பெண் பெற்று இரண்டாம் இடமும் மற்றும் ராமச்சந்திரன் நானூற்று நாற்பத்தி ஏழு மதிப்பெண் பெற்று மூன்றாம் இடம் பிடித்தனர்.
விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணெய்நல்லூர் வட்டம் கருவேப்பிலைப்பாளையம் கிராமத்தைச் சேர்ந்தவர் சுப்பராயலு. இவரது மகள் அனிதா. இவர் சரவணம்பாக்கம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் பிளஸ் டூ படித்தார். கடந்த மார்ச் ஐந்தாம் தேதி இங்கிலீஷ் தேர்வுக்காக படித்துக் கொண்டிருந்தார். மிளகாய் வியாபாரத்துக்கு சென்ற தந்தை சாலை விபத்தில் இறந்தார். பிரேத பரிசோதனை முடிந்து தந்தையின் உடலை வீட்டிற்கு கொண்டு வந்தனர். தந்தையை இழந்த அனிதா செய்வதறியாது திகைத்தார். தந்தையின் கனவை நிறைவேற்ற வேண்டுமென்ற வைராக்கியத்துடன் தேர்வுக்கு தயாரானார். பிளஸ் டூ பொதுத் தேர்வை எழுதி முடித்தார். இதில் அறுநூறுக்கு ஐநூற்று பதினான்கு மதிப்பெண் பெற்று எண்பத்தி ஆறு சதவீதம் பெற்று தேர்ச்சி பெற்றார். ஏழ்மையில் வாடும் அனிதாவின் மேல் படிப்புக்கு அரசு உதவி செய்ய வேண்டும் என அனிதாவின் தாயார் வேண்டுகோள் விடுத்தார்.
நாளைக்கு எக்ஸாம்னா அப்பா இன்னைக்கு ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாரு. ஒருத்தவங்க ஃபோன் பண்ணாங்க, இந்த மாதிரி அப்பாவுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு வாங்கம்மான்னு சொன்னாங்க. அங்கே போன அரை மணி நேரத்துல அப்பா இறந்துட்டாரு. நான் படிக்கலாமா வேணாமான்னு ஒரு இதில் இருந்தேன். நாளைக்கு எக்ஸாமில் போகலாமா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அம்மாட்ட போய் கேட்டேன். அம்மா என்ன சொன்னாங்க, அம்மா வேணாம்மா, அப்பாவே போயிட்டு அதுக்கப்புறம் படித்து என்னம்மா பண்ண போற அப்படின்னு கேட்டாங்க. நான் நினச்சேன் அப்பாவுக்கு படிப்புனா ரொம்ப பிடிக்கும், நாங்கள் படித்ததுன்னா ரொம்ப பிடிக்கும் அப்பாவுக்கு, அதனால நம் அப்பா இல்லாத இடத்த நம்ம தானே பார்க்கணும் அப்படின்ட்டு நான் ஒரு மனசை தேத்திக்கிட்டு நான் அப்பாவோட பாடி வீட்டில் இருந்து நான் போய் இங்கிலீஷ் எக்ஸாம் எழுதிட்டு வந்தேன். எழுதிட்டு வந்து அதுக்கப்புறம் எக்கனாமிக்ஸ் அதெல்லாம் எழுதுறது என்னால் முடியல. அரை மணி நேரம் உட்காந்து படித்தா கூட அப்பா ஞாபகம் அதிகமாக வரும். இது காரியெல்லாம் வேற இருந்தது, அதை அதை முடிச்சுட்டு படிக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அப்பா அந்த மார்க்கு கேட்டிருந்தா ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாரு. ஆனால் அவர் என் கூட இல்லை இப்போதைக்கு. அவர் இருந்தால் எங்களை நல்லாவே படிக்க வச்சிருப்பாரு. நாங்கள் அஞ்சு பேர் இருந்தாலும் கஷ்டப்பட மாட்டோம் அவ்வளோவும். எந்த கஷ்டத்தையும் அவர் சொல்ல மாட்டார். அவரே எல்லாத்தையும் பார்த்துக்குவாரு. கடன் வாங்கியாச்சு பண்ணுவார் அவர். பணம் இப்போ அப்பா இருந்ததுலேருந்து ரொம்ப கஷ்டப்படுறோம். சாப்பாட்டு கூட ரொம்ப கஷ்டப்பட்டுன்னு இருக்கோம். கரூர்லேருந்து ஒரு சார் எனக்கு கம்ப்யூட்டர் கிளாஸ் போமா அப்புறம் என்ன பண்ணுறதுன்னு சொன்னார். அவர் தான் ஃபீஸ் கட்டினார். அப்புறம் பஸ்ஸுக்கு எங்கள் தமிழ் சார் கொடுத்தாரு, தெய்வம் அவர் பேர், அவர் கொடுத்தாரு எங்கள் டுவெல்த்து தமிழ் சார். இப்போ அங்கே தான் போயிட்டுருக்கேன். மார்க் வந்து நான் சிஏ படிக்கணும்னு ஆசைப்பட்டேன். அப்பா இருந்தால் படிக்க வச்சிருப்பாரு. இப்போ என்னால் எப்படி படிக்கிறதுன்னு தெரியல எனக்கு.
எனக்கு அஞ்சு பொம்பளை பசங்க, என்னால் படிக்க வைக்க முடியாது. எங்கள் வீட்டுக்காரர் இருந்தார், டெய்லி வியாபாரத்துக்கு போவார், சைக்கிள் மிதிப்பார். ஆப்பரத்தை எடுத்துன்னு வந்து ஃபீஸ் கட்டி பசங்கள்லாம் படிக்க வச்சார். கவர்மெண்ட்டாக இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு அந்த அந்த எக்ஸாம் ஃபீஸெல்லாம் கட்டி படிக்க வச்சார். இப்போ எங்களால் படிக்க வைக்க முடியலைங்க சார். எங்கள் வீட்டுக்காரர் விபத்தில் இறந்துட்டார். எங்களுக்கு இன்னும் நாலு பொண்ணு படிக்க வச்சுட்டு அந்த ஒரு பொண்ணு படிக்க வைக்க முடியலைங்க சார். என்ன தான் பண்ணுறது தெரியல. உங்களை மாரி இருக்கிறவங்க சார் தான் எங்களுக்கு உதவி பண்ணி அதை படிக்க வச்சாங்க. நல்ல மார்க் எடுத்துட்டாங்க. இப்போ என்ன பண்ணுறதுன்னு எங்களுக்கு தெரியலைங்க சார். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நீங்கள் தான் சார் எனக்கு உதவி பண்ணணும். என் பொண்ணு படிப்பு செலவுக்காவது நீங்கள் உதவி பண்ணணும் சார். ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார். எங்களால் படிக்க வைக்க முடியாது. பஸ்ஸுக்கு ஃபீஸு பஸ்ஸுக்கே காசு கொடுக்க முடியாது. ஒரு நாளைக்கு அறுபது ரூபாய்க்கு ரேஷன் அரிசி போன மாதம் அரிசி விற்று கொடுத்தோம் சார். நாங்கள் கஞ்சி காய்ச்சி குடிச்சு கிடக்குறோம் சார். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்னால் ஒன்றுமே பண்ண முடியல. எனக்கு ஆம்பளை பிள்ளைங்க இல்லை, ஆம்பளை துணையே எங்களுக்கு இல்லைங்க சார். வெறும் அஞ்சு பொம்பளை பசங்க தான். ரெண்டு பொண்ணை கட்டி கொடுத்தோம். அவங்களும் ரொம்ப இல்லாதவங்களுக்கு கொடுத்துட்டோம். ரொம்ப அவங்களாலையும் எங்களுக்கு உதவி பண்ண முடியாது. நீங்கள் தான் சார் எங்களுக்கு உதவி பண்ணணும் சார்.
கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடி அரசு உதவி பெறும் எஸ் கே வி மேல்நிலைப் பள்ளியில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறு முதல் இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு வரை ஒன்றாக படித்த முன்னாள் மாணவர்கள் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் இருபது ஆண்டுகளுக்கு பின் பள்ளியில் ஒன்று கூடினர். தங்களுக்கு பாடம் பயிற்றுவித்த ஆசிரியர்களுக்கு நன்றி கூறி நினைவு பரிசு வழங்கி கௌரவித்தனர். ஆசிரியர்களுடன் கலந்துரையாடினர். குரூப் போட்டோ எடுத்துக் கொண்டனர்.
வந்தவளால் உருவான சொந்தங்களை வணங்கி மகிழ்கின்றேன். ஈழத்தின் அணியிலே தமிழனை மட்டுமே உறவாக வந்து நின்றால் உருவான இந்த அன்பு சொந்தங்களை வணங்கி மகிழ்கின்றேன். நீங்களாம் என்ன சொல்றதுன்னு தெரியல. இங்கே முக்கியமான ஒரு ப்ரோக்ராம் ஒன்று சத்யா ஃபோன் பண்ணாங்க. உடனே என் பொண்ணு கேட்கலாம், அப்பா அந்த கேன்சல் பண்ணிருப்பா, நீ போப்பா முதல்ல. ஏன்னா நான் பெற்ற பிள்ளையை விட மாணவ மாணவிகளுக்கு தான் நான் முக்கியத்துவம் கொடுத்தேன். மகிழ்ச்சி ஒன்றே எனக்கு போதும். அந்த அளவுக்கு நீங்க எனக்கு இந்த மகிழ்ச்சியை கொடுத்திருக்கிறீர்கள். அதாவது இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த அனைவருக்கும் என்னை எல்லாரும் ஒன்னா வரணும், ஒன்னா கூடணும். நன்றி, வணக்கம்.
மதுரை மாவட்டம் மேலூர் அருகே கீழவளவு பகுதியைச் சேர்ந்தவர் நவீன்குமார். இவருக்கும் அதே பகுதியைச் சேர்ந்த வெள்ளையத்தேவனுக்கும் இடையே கோவில் திருவிழாவில் முன் விரோதம் ஏற்பட்டது. நவீன்குமார் கடந்த ஏப்ரல் இருபத்தி ஒன்றாம் தேதி கீழவளவு பஸ் ஸ்டாப் அருகே தனது காரில் இருந்தார். அங்கு வந்த வெள்ளையத்தேவன், அவரது கூட்டாளிகள் அசோக், கார்த்தி உள்ளிட்ட சிலர் நவீன்குமார் கார் மீது டிஃபன் பாக்ஸ் குண்டு வீசினர். இதில் காரின் கண்ணாடிகள் உடைந்து நொறுங்கியது. அதிர்ச்சியடைந்த நவீன்குமார் காரிலிருந்து கீழே இறங்கினார். அவரை வெள்ளையத்தேவன் வாளால் வெட்டிவிட்டு எஸ்கேப் ஆனார். இதில் நவீன்குமாரின் வலதுகை விரல் துண்டானது. அங்கிருந்த ஆட்டோ டிரைவர் மீதும் காயம் ஏற்பட்டது. இருவரையும் தனியார் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர். கீழவளவு போலீசார் வழக்கு பதிவு செய்து குற்றவாளிகளை தேடினர். இவ்வழக்கில் வெள்ளையத்தேவன் மேலூர் கோர்ட்டில் சரணடைந்தார். கூட்டாளிகள் அசோக், கார்த்திக், பாக்கியராஜ் மற்றும் ராஜபிரபு உள்ளிட்டோர் கைது செய்யப்பட்டனர். தலைமறைவாக இருந்த ஒத்தக்கடையை சேர்ந்த மகாலிங்கம் இன்று கைது செய்யப்பட்டார். அவரை போலீசார் மதுரை கோர்ட்டில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.
திருப்பூர் மாவட்ட கலெக்டர் அலுவலகத்தில் ஆதித்தமிழர் முன்னேற்றக் கழகத்தினர் மனு அளித்தனர். அதில் குமாரபாளையம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஆறாம் வகுப்பு படிக்கும் பட்டியலின மாணவிகள் இருவரை படிக்க விடாமல் கழிவறைகளை சுத்தம் செய்ய சொன்ன தலைமை ஆசிரியர் ஈஸ்வரி மற்றும் ஆசிரியர் சித்ரா ஆகியோர் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்ய வேண்டும் மற்றும் நிரந்தர பணியிடை நீக்கம் செய்ய வேண்டும் என மனுவில் குறிப்பிட்டிருந்தனர்.
திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அருகில் இருக்கக்கூடிய குமாரபாளையம் என்ற பகுதியில் இருக்கக்கூடிய அரசு பள்ளியில் இரண்டு அருந்ததியர் தலித் மாணவிகளை, பச்சிளம் குழந்தைகளை அங்கு இருக்கக்கூடிய தலைமை ஆசிரியை இளமதி ஈஸ்வரி மற்றும் அறிவியல் ஆசிரியை சித்ரா இருவரும் இணைந்து வலுக்கட்டாயமாக அந்த குழந்தைகளை கழிவறையை அனைத்து மாணவிகளும் அந்த இடத்தில் நடமாடிக்கொண்டிருக்கிற போது இரண்டு மாணவிகளை மட்டும் அழைத்து கழிவறையை கழுவ வைத்திருக்கிறார்கள். இரண்டு மாணவிகளும் இன்று அவமானப்பட்டு ஊரை விட்டு புறப்பட்டு தன்னுடைய உறவினர் வீட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். மீண்டும் அந்த குழந்தைகள் பள்ளிக்கு செல்ல மாட்டேன் என்று அடம்பிடிக்கிறார்கள். இந்த சூழலில் அந்த இரண்டு ஆசிரியர்கள் மீது இந்த வீடியோக்கள் வைரலான பிறகு குறைந்தபட்சம் அவர்கள் மீது பணியிடை நீக்கம் செய்திருக்கிறார்கள். ஆசிரியர் மீது நாங்கள் கோரிக்கை வைப்பது என்னவென்றால் நிரந்தரமாக அவர்களை பணி நீக்கம் செய்ய வேண்டும் ஒன்று. இன்னொன்று, வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்ய வேண்டும். இது மட்டுமல்லாமல் இதை போன்று பல்வேறு அரசு பள்ளிகளில் இதை போன்ற இந்த கழிவறையை கழுவ வைக்கின்ற, குறிப்பாக பட்டியலின சமூகத்தை சார்ந்தவர்களை கழுவ வைக்கின்ற இந்த போக்கு தொடர்ச்சியாக நீடிக்கிறது. ஊத்துக்குளி ஆர் எஸ், இங்க இருக்கக்கூடிய இடுவாய், இதை போன்ற பல்வேறு பகுதியில் நடந்து கொண்டிருக்கிறது. இதை தடுத்து நிறுத்துவதற்காக ஒரு கண்காணிப்பு குழுவை தமிழக அரசு நியமிக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் திமுக ஆட்சி மாற்றத்திற்கு பிறகு இந்த கடந்த மூன்று ஆண்டுகளில் தலித் மக்கள் மீதான வன்கொடுமைகள் மிகப்பெரிய அளவில் வளர்ந்திருக்கிறது. அதில் குறிப்பாக இருபத்தி ஏழு அருந்ததியர்கள் படுகொலைக்குள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் கண்டும் காணாமல் இன்றைக்கு முதல்வர் கடந்து போய் கொண்டிருக்கிறார்கள். இனி ஒருபோதும் இதை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். இன்றைக்கு கூட ஒரு மாபெரும் போராட்டத்தை நடத்துவதாக இருந்தது. இன்றைக்கு அனுமதி மறுக்கப்பட்டதனால் ஆட்சியரை சந்தித்து இந்த ஆசிரியர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை மனு அளித்திருக்கிறோம்.
நீலகிரி மாவட்டம் குன்னூர் வெலிங்டன் கூர்கா கேம்ப் ராணுவ பகுதியில் ராணுவ பொறியாளர் பிரிவு சார்பில் பழைய குடியிருப்பு இடித்து புதிய கட்டுமான பணிகள் நடக்கிறது. இதில் ஐந்துக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் கட்டுமான பணியில் ஈடுபட்டிருந்தனர். கடந்த இரண்டு நாட்களாக மழையால் மண்ணின் ஈரத்தன்மை அதிகரித்திருந்தது. அங்கு கட்டுமான பணிகளில் தொழிலாளர்கள் ஈடுபட்டனர். அப்போது திடீரென மண் சரிவு ஏற்பட்டது. இதில் தேனி மாவட்டம் போடிநாயக்கனூரைச் சேர்ந்த முப்பத்தோரு வயது சக்தி என்பவர் மண்ணிற்குள் புதைந்தார். ஜேசிபி உதவியுடன் மண் சரிவு அகற்றப்பட்டது. உடலில் கம்பிகள் குத்திய நிலையில் இருந்த சக்தியை தொழிலாளர்கள் இராணுவத்தினர் மீட்டனர். சுயநினைவு இல்லாத நிலையில் இருந்த அவரை உடனடியாக அருகிலுள்ள இராணுவ மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு அவர் இறந்தார். இது தொடர்பாக இராணுவ அதிகாரிகள், காவல்துறையினர் மற்றும் வருவாய்த்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். திருவண்ணாமலை மாவட்டத்தில் பனிரெண்டாயிரத்து எழுநூற்று இருபத்தி நான்கு மாணவர்கள், பதிமூன்றாயிரத்து எண்ணூற்று இருபத்தி ஏழு மாணவியர் என மொத்தம் இருபத்தாறாயிரத்து ஐநூற்று ஐம்பத்தோரு பேர் பிளஸ் டூ தேர்வு எழுதினர். இதில் பதினோராயிரத்து முப்பத்தி ஏழு மாணவர்கள், பனிரெண்டாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி நான்கு மாணவியர் என மொத்தம் இருபத்தி நான்காயிரத்து இருபத்தோரு பேர் தேர்ச்சி பெற்றனர். தேர்ச்சி சதவீதம் தொண்ணூறு புள்ளி நான்கு ஏழு ஆகும். தேர்ச்சி சதவீதத்தில் இம்மாவட்டம் தமிழ்நாட்டில் கடைசி மாவட்டமாக உள்ளது.
அவங்க ஆரம்ப நிலையிலிருந்து நாம் அவங்களுடைய கல்வியை வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். அப்போ தான் அவங்களுடைய வெற்றி வந்து அதிக அளவு மாணவர்கள் தேர்ச்சி பெற முடியும். நம்ம கடைசி இடத்துல இருக்கிறோம் இல்லைன்றதை காட்டிலும் இத்தனை சதவீத மாணவர்கள் நமக்கு தேர்ச்சி பெறாமல் இந்த ஆண்டு போயிருக்காங்கன்னும் போது அவங்களை திருப்பி நம்ம புஷ் பண்ணி கொண்டு வந்தோம்னா அந்த இடைநிற்றல் இல்லாம போகும். அந்த மாணவர்கள் உயர்கல்வி பெறுவதற்கு வழி வந்து நமக்கு நிச்சயமா கிடைக்கும். அது நம்ம சிக்ஸ்த்துலேருந்து கொஞ்சம் புஷ் பண்ண ஆரம்பிச்சோம்னாக்கா வருகிற ஆண்டுகள்ல அடுத்தடுத்த ஆண்டுகள்ல தொடர்ந்து இந்த சதவீதம் வந்து தொடர்ந்து உயரும். இது வந்து ஒரு சில ஆண்டுகள் நம்ம உறுதியா பின்பற்றணும். நம்ம இந்த ஆண்டுல அதை வந்து பின்பற்றலாம்.